சித்தர்கள் அருளால தொடர்ந்து பல பதிவுகளில் உணவு முறைகள், சித்தர்கள் சொன்ன வாழ்வியல் முறைகள், மூலிகை முறைகள் இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு வரோம். சமீபமாக ஒரு ரெண்டு மூணு பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி லாஸ்ட் வீக், டாக்டர் நான் வந்து பியூர் வெஜிடேரியன், எனக்கு சத்து எப்படி கிடைக்கும்? எனக்கு சத்தான உணவு, நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு தான் இந்த சத்துக்கள் எல்லாமே உடல்ல கிடைக்குது. அப்போ நான் வந்து பியூர் வெஜிடேரியன் இல்லையா, எனக்கு அசைவத்திற்கு நிகரான சத்துக்கள் நிறைந்த சைவ உணவுகள் என்னென்ன? ஸோ இப்போ சத்தான சைவ உணவுகள், ஸோ வெஜிடேரியன் டயட்ல என்னென்ன ஹெல்த்தி ஃபுட்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான்வெஜ்ஜில் என்ன சத்துக்கள் அதிகமாக இருக்குது? புரோட்டீன் உங்களுக்கு அதிகமாக கிடைக்குது, ஓகே. அதுக்கப்புறம் கால்சியம் நமக்கு நிறைஞ்சு இருக்குது, சரிங்க. அதுக்கப்புறம் நம்ம உடலுக்கு தேவையான மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாமே நான்வெஜ் நம்ம வந்து எடுக்கும்போது நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி சைவ உணவுகளில் இது எல்லாமே நீங்கள் கவனம் செலுத்தி சாப்பிடும்போது உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறேன். இந்த மாதிரியான இந்த கடலை வகைகளை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு கால்சியம், புரோட்டீன் எல்லாமே நிறைவாக கிடைக்கும். அப்போது மீனுக்கு பதிலாக நான் என்ன டாக்டர் சாப்பிட்றது? நிறைய பேர் ஃபிஷ்லாம் சாப்பிட்றாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க, அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எனக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. வரம் நேயர்களுக்கு வணக்கம். சித்தர்கள் அருளால தொடர்ந்து பல பதிவுகளில் உணவு முறைகள், சித்தர்கள் சொன்ன வாழ்வியல் முறைகள், மூலிகை முறைகள் இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு வரோம். சமீபமாக ஒரு ரெண்டு மூணு பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி லாஸ்ட் வீக், டாக்டர் நான் வந்து பியூர் வெஜிடேரியன், எனக்கு சத்து எப்படி கிடைக்கும்? எனக்கு சத்தான உணவு, நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு தான் இந்த சத்துக்கள் எல்லாமே உடல்ல கிடைக்குது. அப்போ நான் வந்து பியூர் வெஜிடேரியன் இல்லையா, எனக்கு அசைவத்திற்கு நிகரான சத்துக்கள் நிறைந்த சைவ உணவுகள் என்னென்ன? முக்கியமாக நான் எப்படி சாப்பிட்டா, முக்கியமாக இந்த பெண்கள் நிறைய பேர் கேட்குறீங்க மெனோபாஸ் டைம்ல எனக்கு இந்த ஹெவி மென்ஸ்ட்ரல் ஃப்ளோ இருக்குது, அதுக்கப்புறம் போன் டென்சிட்டியை மெயின்டைன் பண்ணுறதுக்கான சத்தான உணவுகள் என்ன நிறைய இருக்குங்க. ஸோ இதுதான். இன்னும் ஒரு சிலருக்கு நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சில DIETplan சொல்லும்போது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கால் பிளாடர் ஸ்டோன் இருக்குன்னா கொஞ்ச நாளைக்கு நான்வெஜ் சாப்பிடாதீங்க, ஏற்கனவே கால் பிளாடர் ஸ்டோன் இருக்குன்னா முகமே மாறிடும், நான்வெஜ் சாப்பிடாம நான் எப்படி இருப்பேன்? அதே மாதிரி கிட்னி இஷ்யூஸ் இருக்கிறவங்க, ப்ரோட்டீன் யூரியா கண்டிஷன் இருக்கிறவங்களுக்குலாம் நம்ம வந்து நான்வெஜ் கொஞ்ச நாளைக்கு சாப்பிடாதீங்கன்னா அப்படியே முகமே சுருங்கிடும், எனக்கு சத்தே இல்லாத மாதிரி இருக்குது, என்னால் நடக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இப்போது சத்தான சைவ உணவுகள், ஸோ வெஜிடேரியன் டயட்டில் என்னென்ன ஹெல்த்தி ஃபுட்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான்வெஜ்ஜில் என்ன சத்துக்கள் அதிகமாக இருக்குது?
புரோட்டீன் உங்களுக்கு அதிகமாக கிடைக்குது. ஓகே, அதுக்கப்புறம் கால்சியம் நமக்கு நிறைஞ்சு இருக்கு. சரிங்க. அதுக்கப்புறம் நம்ம உடலுக்கு தேவையான மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாமே நான்வெஜ் நம்ம வந்து எடுக்கும்போது நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி சைவ உணவுகளில் இது எல்லாமே நீங்கள் கவனம் செலுத்தி சாப்பிடும்போது உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிற உணவுகளும் இருக்குங்க. என்னென்னன்றதை பார்க்கலாம். பொதுவாக இந்த இந்த பருப்பு வகைகள், கடலை வகைகள் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அதில் தானே ரிச் புரோட்டீன் இருக்குது, கால்சியம் இருக்குது. எந்தெந்த கடலை வகைகள் சாப்பிட்லான்றதும் நான் சொல்கிறேன். முக்கியமாக கொண்டை கடலை, கருப்பு கொண்டை கடலை அதிகமான புரோட்டீன், கால்சியம் நிறைஞ்சிருக்குங்க. இதுலேயே வந்து பார்த்தோம்னா கிட்னி பீன்ஸ் அப்படின்றது உங்களுக்கு தெரியும், ராஜ்மா அப்படின்னு சொல்லுவோம். இதில் அதிகமான கால்சியம், புரோட்டீன் இருக்குது. மற்றும் சோயா, சோயா பால் இல்லை சோயா ஜங்க்ஸ் வந்து நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரியான இந்த கடலை வகைகளை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு கால்சியம், புரோட்டீன் எல்லாமே நிறைவாக கிடைக்கும். அதுவும் இந்த கிட்னி பீன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜ்மால அதிகமான புரோட்டீன், கால்சியம் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ ஆஸ்டியோஃபினியா, ஆஸ்டியோஃபோரோசிஸ், இந்த மாதிரி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், இந்த மாதிரி எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த ராஜ்மா அப்படின்னு சொல்லக்கூடிய கிட்னி பீன்ஸ் ரொம்ப சிறந்ததுங்க. அதே மாதிரி இதை முளைக்கட்டி நம்ம பயன்படுத்தும் பொழுதும் உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம். ஸோ கருப்பு கொண்டை கடலை முளைக்கட்டி சாப்பிட்டாலோ, பச்சை பயிறு முளைக்கட்டி சாப்பிட்டாலோ உங்களுக்கு அவ்வளவு நல்லதுங்க. ஸோ நான்வெஜ்ல கிடைக்கக்கூடிய அவ்வளவு சத்துக்களும் உங்களுக்கு இதில் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து வாரத்துக்கு இரண்டு மூன்று நாட்கள் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், முட்டைக்கு நிகரானது அப்படின்னு பார்த்தோம்னா பன்னீர், பால், பன்னீர், மோர் இது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி முட்டையில இருக்கக்கூடிய புரோட்டீன் அதை விட அதிகமாகவே இந்த ராஜ்மா பீன்ஸ்லலாம் இருக்குங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ரெகுலராக சாப்பிட்லாம். இதனோட முட்டையில இருக்கக்கூடிய சத்துக்களை விட அதிகமாக எதில் இருக்குன்னு பார்த்தோம்னா கேழ்வரகு, கம்பு. இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ கம்பஞ்சோறு சாப்பிட்லாம், கேழ்வரகு களி சாப்பிட்லாம். ஸோ காலையில் நீங்கள் நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமான ஒரு உணவு, சத்தான உணவு சாப்பிடணும்னா இந்த கேழ்வரகும் கம்பும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து கம்பஞ்சோறோ இல்லை கேழ்வரகு களி மாதிரியோ நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்பொழுது உடலுக்கு நிறைய சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. அப்போது மீனுக்கு பதிலாக நான் என்ன டாக்டர் சாப்பிட்றது? நிறைய பேர் ஃபிஷ்லாம் சாப்பிட்றாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க, அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எனக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள் இருக்கு சமமாக நம்ம எதெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நட்ஸ் வகைகளை நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் மறக்காதீங்க, சியா சீட்ஸ் மறக்காதீங்க, வேர்க்கடலை மறக்காதீங்க. ஸோ இது எல்லாத்துலேயுமே அதிகமான ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. மீனில் இருக்கக்கூடிய அத்தனை சத்துக்களும் இதில் இருக்குங்க. இது நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது உடல் நலனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, உடல் ஆரோக்கியத்திற்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். ஸோ தொடர்ந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி, அதாவது மீனுக்கு பதிலாக இந்த நட்ஸ் வகைகள் எடுத்துக்கலாம், சீட்ஸ் எடுத்துக்கலாம். பம்கின் சீட்ஸில் நிறைய சத்துக்கள் இருக்குது, ஃபைபர் நிறைய இருக்குது, ஜிங்க், மெக்னீஷியம் இருக்குது, so omega three fatty acids நிறைய இருக்குது. இது எல்லாமே நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது உடல் நலனுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து மட்டன் எடுக்கிறாங்க, ஸோ இதுக்கு பதிலாக ரெட் மீட்க்கு பதிலாக நான் என்னங்க சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதே உணவுகள் இதனோட நம்ம சேர்த்து பன்னீர் வகைகள் எடுத்துக்கலாம். காளான் வகைகள், மஷ்ரூம் வகைகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த சீசனில் உங்களுக்கு க்ரீன் பீஸ் நிறையவே கிடைக்கும், பச்சை பட்டாணி, இதை வந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். அதே மாதிரி தண்ணீர் விட்டான் கிழங்கு, முடமாட்டுக்கால் கிழங்கு, இதுலேயுமே நமக்கு அசைவத்துக்கு நிகரான சத்துக்கள் இதில் எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஸோ எனக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட்டாதான் சத்துக்கள் உடலில் கிடைக்குமா? இல்லை, வெஜிடேரியன்லேயும் நிறைய இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணி இந்த உணவுகள் எல்லாம் கவனம் செலுத்தி சாப்பிட்டுட்டு வரலாம். இதை தாண்டி கையிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் கீரை வகைகள். அதுலேயும் முருங்கைக்கீரை எல்லாருமே சொல்கிறது. ஸோ முருங்கைக்கீரைலாம் இப்போ பவுடர் ஃபார்மில் கிடைக்குது, கேப்சூல்ஸாகவே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. அந்த அளவுக்கு அதனுடைய மருத்துவ பலன்கள் எல்லாருக்குமே தெரியுதுங்க. இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது, வாரம் இரண்டு மூன்று நாட்கள் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அசைவ உணவு என்னங்க, அதை விட அதிகமான உங்களுக்கு சத்துக்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து நம்ம கேழ்வரகோடையோ இல்லை நம்ம சிறுதானியங்களோடய இந்த முருங்கைக்கீரையை சேர்த்து வேர்க்கடலை, கருப்பட்டி, எள்ளு, வெல்லம் இது எல்லாமே சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு உடலுக்கு தேவையான அளவுக்கு சத்துக்கள் இதில் நிறைஞ்சே காணப்படும். இன்னொரு முக்கியமான விஷயம், இதை மட்டும் தவற விட்டுறாதீங்க. என்னன்னு பார்த்தோம்னா சன்லைட். ஸோ நிறைய பேருக்கு இன்றைக்கி calcium deficiency, vitamin D deficiency இருக்குன்னா இதற்கு நம்ம வந்து சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆகாமல் இருக்கிறது ஒரு காரணம். முடிஞ்ச அளவு காலையிலையோ இல்லை மாலை நேரத்துலையோ ஒரு பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் நீங்கள் சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் உங்களுக்கு சத்துக்கள் அதிகமாக கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ இதை தாண்டி இன்னும் நிறைய மூலிகைகள் இருக்குது. தண்ணீர் விட்டான் கிழங்கு, பூனைக்காளி விதைகள், அஸ்வகந்தா. ஸோ இந்த மாதிரியான மூலிகைகளும் நமக்கு வந்து நீங்கள் மெடிசன் இல்லாமல் சப்ளிமெண்ட்ஸ் மாதிரி பயன்படுத்தலாம். அந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது உடல் ஆரோக்கியம், எலும்புகள், தசைகள், நரம்புகள் எல்லாமே உங்களுக்கு வலிமையாக இருக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.